ஆமாம், 5 வேளை டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆறாவதா ஒரு காஃபி கொடுங்கன்னு கேட்குறான் பார், அவனையும் குத்துவேன். அடுத்தவனுக்கு வச்சிருந்த சோறு எடுத்து துண்டுட்டு அழகாக ஆட்டையை போட்ட மாதிரி போகிறான் பார், அவனையும் குத்துவேன். இப்போ எதுக்கு என்ன குத்துன?
அது நல்லா பண்ண.
இது மூணாவது டைலாக் சொல்கிறேன், அப்புறம் ஃபஸ்ட் டைம் குத்து.
ம்.
ஃபஸ்ட் டைம் மூணாவது டைலாக் சொல்லிடுறேன்.
ம்.
அடுத்தவனுக்கு இருக்கிற சோத்தை ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு அடுத்தவனுக்கு வச்சிருக்க சோத்தை எடுத்து ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு அழகாக நடந்து போகிறான் பார், அவனையும் குத்துவேன். இப்போ எதுக்கு என்ன குத்துன?
அது ஒன்றும் நல்லா பண்ண.
எதுக்கு என்ன இப்போ குத்துன?
ஆ, 3 தட்டு இட்லியை ஊற்றி வச்சா நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட பார்க்காம தின்னுப்புட்டு வந்து இரு, இரு. ஆ, 3 அடுக்கு இட்லியை ஊற்றி வச்சா அட கொய்யால இரு வரேன்.
ஏன்டா பிக்காளி பையில?
ஏண்டா பிக்காளி பையில, ஏண்டா பிக்காளி பையில 3 தட்டு இட்லி ஊற்றி வச்சேன், நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட பார்க்காத மொத்தத்தையும் நீ முழுங்கிட்டு வந்த. எவனோ ஒருத்தன் தின்னான்றதுக்காக வந்து உக்காந்துக்கின்னு தின்னவனை குத்தணும் குத்தணுன்றிய, முதல்ல உன்னை குத்தணும்டா.
அப்படி தான் பேசுவேன்.
அப்படியே இவனுக்கு indian தாத்தான்னு நினப்பு. மூஞ்ச பாரு, ஐயோ ஐயோ.